தங்கம் விற்கிற விலைக்கு தங்கம் தான் வாங்க முடியலை, ஆனால் தங்கம் போலவே போட முடியும்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி சூப்பரான 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் அச்சசலாக தங்கம் போலவே என்னென்ன டாலர் செயின் இருக்குன்னு பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். Welcome to SM Impon collections. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்குது 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் டாலர் செயின் கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸ்வான் டாலர்னு சொல்லுவாங்க, அன்னம் வச்ச மாதிரி ரெண்டு பக்கமும் சூப்பரான அப்படியே தங்கம் போலவே இருக்குது. உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்ஸ், எனாமல் ஒர்க்ஸ் எல்லாமே அப்படியே கோல்டு மாதிரியே தாங்க இருக்கும். சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அடுத்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சேம் டாலர் தான், சேம் ஸ்வான் வச்ச மாதிரி உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் இல்லாமல் ப்ளைனாக கோல்டில் டாலர் எப்படி இருக்குமோ அதே போல் அப்படியே கோல்டு லுக்லேயே இருக்குங்க. செயின் வித் டாலர் ரெண்டுமே உங்களுக்கு 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வந்துடும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் பீசஸ் மட்டும்தான் இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் கூட இருக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி புக் பண்ணுங்கள், எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் கண்டிப்பாக இருக்கும். ப்ரைஸ் எல்லாமே நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம டெலிவரி பண்ணிகிட்ருக்கோங்க. ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். ஷிப்பிங் காஸ்ட் எதுவுமே எக்ஸ்ட்ரா வாங்குறதில்ல. அடுத்து இப்போ நீங்கள் பார்க்க போகிறது சேம் 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் ஒரு லோட்டஸ் மாடல் டாலர் செயின் தாங்க. இந்த டாலராக இருக்கட்டும், இதில் இருக்க இந்த செயின்ஸ் வந்து 100 செயின் சொல்லுவோம். ஸோ இந்த மாடல் வந்து ரொம்பவே ஹாட் செல்லிங்க. சூப்பரான கலெக்ஷனாக இருக்கும். அப்படியே கோல்டு போலவே தான் இருக்கும். நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ணோம் அப்படின்னா சூப்பரான கலெக்ஷனே நான் சொல்லுவேன். 1 கிராம் ஃபார்மிங் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்கன்னா எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் கூட இருக்குது. கமெண்ட் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுக்குறேன், குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. பை.